இன்று இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாசி எட்டாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் மண்வள கலைகள் ஊக்குவிக்கும் சிறப்பு மாதம் பிப்ரவரியில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்த்து கேட்டு இணைந்து சிறப்பிக்க இருக்கும் நிகழ்ச்சி அதா இதா. இன்றைய அதா இதாவிற்கான திருக்குறள்: வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்ற குறளுடனும், வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்ற குறளின் விளக்க உரை: வையத்து உயிரனைத்தும் மலையை நோக்கி வாழும் குடிகள் மன்னவனது செங்கோலை நோக்கி வாழ்வார்கள் என்பதுதான் இந்த விளக்க உரை. இன்றைய பழமொழி சுயபுத்தி போனாலும் சொற்புத்தி வேண்டாமா என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது அதா இதா.